அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ கரெக்டாக டுவெண்ட்டி தேர்ட் National Day அன்னைக்கு எடுத்தது. ஏன்னா அதுதான் நம்மளுக்கு ஸ்கூல் லீவில் லாஸ்ட் டே. இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் மட்டும் தான் ஸ்கூல் இருக்குது. த்ரீ டேஸ்மே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நம்மளுக்கு இட்லி பேட்டர் இல்லைன்னா சரிப்பட்டு வராது. இட்லி பேட்டர் இருந்தால் நம்ம பாட்டுக்கு ஈஸியாக இட்லியை ஊற்றி வச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரோமா, இட்லி குக் ஆகிடும். ஸோ நான் வந்து லாஸ்ட் வீக் வந்து ப்ளெயின் இட்லி தான் போட்டேன், ஒயிட் இட்லி. ஸோ இந்த வீக் வந்து நம்ம கருப்பு கவுனி அரிசி யூஸ் பண்ணி இட்லி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு three cup rice idli rice, அதுக்கு வந்து ஒன் கப் வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து லூலுவில் நெஸ்டோலலாம் வந்து எம்ப்ரர்ஸ் ரைஸ் அப்படின்னு சொல்லி அந்த நேமில் தான் இருக்குது. இது எதுக்கு எம்ப்ரர் ரைஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது சாமானியர்களுக்கு தடைப்பட்ட அரிசின்னு வந்து ஃபஸ்ட்டு அந்த ஹிஸ்ட்ரி சொல்லுது அப்படின்னு. நான் சொல்லலை, நிஜமாக ஹிஸ்ட்ரி சொல்லுது. ஸோ எம்ப்ரர்ஸ் ரைஸ்னால் வந்து அரிசிகளின் ராஜா இல்லை ராஜாக்களுக்கு மட்டுமே உரிய அரிசி அப்படின்றது தான் மீனிங்கு. ஸோ ஃபோர் கப் ரைஸ்க்கு வந்து ரேஷியோ வந்து முக்கால் கப்புக்கு வந்து உளுந்து எடுத்துக்கிட்டேன், உரத்தால். அது கூட கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன், ஃபெனுக்ரிக் சீட்ஸு. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் கிட்ட சோக் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நல்ல இட்லி பேட்டர் வந்து சூப்பராக கிடைக்கும். ஸோ இதை வந்து நான் ஊற வச்சுட்டேன். ஆக்சுவலி வந்து நம்ம எப்போயுமே டீச்சர்ஸாக இருந்தாலே வந்து லீவ் விட்டு அதை வெரி ஃபஸ்ட் வந்து ஹவுஸ் க்ளீன் பண்ணலாம் அப்படின்றது தான் மைண்டுக்கு வரும். அதே போல் தான் நானும் வந்து கொல்லைக்கு போனேன். மீன்ஸ் கொல்லைன்னு தான் எனக்கு வரும் வாயில். பால்கனிக்கு போனேன். அங்கே போனால் பசங்களோட அந்த சைக்கிளு, ட்ராலி பே ட்ராலி திங்ஸு எல்லாமே வந்து ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது. இங்கே நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணாலுமே இந்த பொடி மண் வந்து வந்து செட்டில் ஆகிட்டே தாங்க இருக்கும். ஸோ நான் வந்து இதை வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸ் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணி கழுவி விடுவேன். ஸோ அதே மாதிரி ஃபுல்லாக கழுவி விட்டாச்சு. கழுவி விட்டதுக்கப்புறமேட்டு அதே மாதிரி அந்த சைக்கிளு எல்லாமே சேர்த்து வாஷ் பண்ணியாச்சு. நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணிட்டு வீடு ஃபுல்லாக மூவ் போட்டுட்டு நிறைய துணி இருந்தது. ஏன்னா அது டூ டேஸ் முன்னாடி ரெசார்ட் போனோங்க இல்லையா, அந்த துணிலேருந்து எல்லா துணியும் இருந்தது. ஸோ எல்லா வேலையும் அட் அ டைம் அந்த டேக்குள்ளேயே முடிக்கணும். அதனால வந்து அன்ன டேக்கு வந்து நான் வந்து சிம்பிளாக தான் வந்து லன்ச் பண்ணிக்கிட்டேன். ரசம், பொட்டேட்டோ ஃப்ரை, ஒயிட் ரைஸு. இது என்ன கரிஞ்சு போயிருக்குன்னு பார்க்குறீங்களா? எல்லார் வீட்லேயுமே கருவாடு வந்து காஞ்சி போயிருக்கும், இங்கே கொஞ்சம் கரிஞ்சு போயிருக்கு. பசங்களுக்கு முட்டை எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா பசங்க கருவாடு சாப்பிட மாட்டாங்க இல்லையா. ஸோ அன்றைக்கி ஈவினிங்கே வந்து கொபரில் ஃபயர் ஒர்க் இருந்தது. நான் கூட நம்ம சேனலில் போட்டிருந்தேன் அதை பற்றின ஒரு போஸ்ட்டு டைமிங்கோட. அதுக்காக தான் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். பசங்க ரொம்ப என்த்துவாக இருந்தாங்க, ஜாலியாக இருந்தாங்க, போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வந்து எங்களுக்கு இடையில ஒரு ஒர்க் இருந்தது, லூலுக்கு போக வேண்டியது இருந்தது. ஏன்னா என் பெரிய பையனோட டேப் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கான், அது கொஞ்சம் ரிப்பேர் ஆகிட்டு, ஸோ அது கொடுத்துருந்தோம் ரிப்பேருக்கு, அது வந்துட்டுன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வாங்கலான்னு போயிட்டு ரிட்டன் வந்து நம்ம கார்னிஷ்க்கு போகலான்னு பார்த்தா ஷப்பா ஊர் உலகம் ஃபுல்லாக அந்த ரோட்டில் தான் நின்றுது. அவ்வளோ கார் இருந்தது. இவங்கெல்லாம் எப்படி ஊறி ஊறி போய் அந்த ஃபயர் ஒர்க் பார்ப்பாங்கன்னு தெரில. நைன் ஓ கிளாக் ஃபயர் ஒர்க்குக்கு கிட்டத்தட்ட இது ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட ஷூட் பண்ணது. அவ்வளோ கூட்டம், எப்படி தான் அந்த வண்டியெல்லாம் மூவ் ஆன் ஆகி போச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. இந்த ரஷ்ஷில் நம்ம போய் ஃபயர் ஒர்க் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பசங்க கிட்ட வேண்டான்னு சொன்னேன். நீ வந்து என் பசங்க அழுக தான் செஞ்சாங்க. சரி பசங்க ரொம்ப அழுகுறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பார்க் இருந்தது.
ஈவினிங் குட்டியாக ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துப்போன்னு சொல்லிட்டு வடை, போண்டா, பஜ்ஜி அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு பசங்களை வந்து கொஞ்சம் அவனுங்களை வந்து நான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னா பார்க் கூட்டிகிட்டு போகணும். ஸோ பார்க்குக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட பசங்களை விளையாட விட்டேன். எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, என் சின்ன பையன் வந்து மண்ணை கண்டா அப்படியே உருள ஆரம்பிச்சிடுவான். அவனுக்கு மண்ணை பார்த்தா அதில் எப்படி தான் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் வருமோ எனக்கு தெரியாது. அவ்வளோ மண்ணுன்னா அவனுக்கு அப்படி ஒரு பைத்தியம். ஸோ அதை அவனை திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷப் ஆக்கிட்டு நைட்டு டின்னர் வீட்டில் தான் வந்து பண்ணேன். சப்பாத்தி சுட்டு எக் பொடி மாஸ் பண்ணேங்க. எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு நைட்டு படுக்கவே லேட் ஆகிட்டு தூங்கி மறுநாள் காலைல கண்ணே திறக்க முடியல. எப்படியா இருந்தாலும் பசங்களுக்கு இட்லி சுட்டே ஆகணும். அந்த இட்லி பேட்டரையும் வீட்டுக்கு வந்து தான் அரைச்சேன். இதை பார்த்தீங்களா, இட்லி பேட்டர் வந்து சரியாக ஃபெர்மெண்ட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இட்லியுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி தான் நான் எப்போயுமே நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு முன்னாடியே இட்லி தட்டில் இட்லி மாவு ஊற்றி வச்சிடுவேன். ஊற்றி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு போயிட்டேன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு வர்றதுக்கும் இட்லி ரெடி ஆகிறதுக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து சிக்கன் குழம்பு வச்சுருந்தேன். Forgot to take that video. So chicken குழம்பு யூஸ் பண்ணிக்க வேணாம், அது நம்ம வந்து லஞ்சுக்கு வச்சுப்போம் அப்படின்றதால எல்லாருக்குமே வந்து இட்லி பொடி தான் வச்சேன். எந்த அளவுக்கு எனக்கு வீக் டேஸ், அதாவது வந்து ஸ்கூல் டேஸில் வந்து இட்லி பேட்டர் முக்கியமோ அதே ஈக்குவலாக எனக்கு வந்து இந்த இட்லி பொடியும் முக்கியம். இட்லி பொடி இல்லைன்னா என் பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. இட்லி பொடி நல்லெண்ணெய் வச்சு கொடுத்துட்டோன்னா எனக்கு ஒரு தொல்லையே இருக்காது. அல்ஹம்துலில்லாஹ், நான் அவனுங்க பாட்டுக்கு சாப்பிட்டு எழுந்திரிச்சிருவானுங்க. ஸோ எங்களுக்குமே சேர்த்து நான் இட்லி பொடி தான் வச்சு வந்து ஸ்கூலுக்கு கட்டிக்கிட்டேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லின்னு சொல்லி கணக்குக்கு. என் பெரிய பையனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு எல்லாமே நான் ஃபீட் பண்ணணும். சின்ன பையனை பொறுத்த வரைக்கும் அவனே சாப்பிட்ருவான். ஸோ அதில் வந்து இப்போ ஸ்டில் அவனுக்கு டென் இயர்ஸ் ஆகிடுச்சு. எங்கள் அம்மா கிட்ட கேட்டால் சொல்லிகிட்டே இருப்பாங்க, பத்து வயசு வரைக்கும் ஊட்ட போகிற, பதினோரு வயசு வரைக்கும் ஊட்ட போகிற, அவன் என்ன உன்னை காலத்துக்குமா ஊட்ட சொல்ல போகிறான் அப்படின்னு. இது இந்த களவாணி படத்தில் சொல்லுவாங்கள்ல, ஆடி போய் ஆணி போனால் அவன் டாப்பாக வருவான்னு. அதே மாதிரி எங்கள் அம்மாவும் சொல்லிகிட்டே இருக்காங்க. நானும் அவன் பின்னாடியே தான் ஓடிட்டுருக்கேன். இன்னும் எத்தனை நாளைக்குன்னு தெரியல, இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டு, ஆக்சுவலி இந்த சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் not only in our school, Indian schools, Arab school, எந்த ஸ்கூலாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி தேர்ட் வந்து இங்கே Saudi national day, twenty fourth நாங்கள் என்றைக்கு ஸ்கூலுக்கு போகிறோமோ அன்றைக்கி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அந்த செலிப்ரேஷனுக்காக எங்கள் ஸ்கூலில் ஒரு ட்ரெஸ் கோட் சொல்லியிருந்தாங்க. க்ரீன் கலர் ஸ்டோல் போட்டு வரணும், சால் போட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு இட்லியை பார்த்தா இட்லி ஃப்ளஃபியாக சாஃப்டாக சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பார்த்தா தெரியும் அதோட டெக்ஸ்டரு. ஸோ எல்லாருக்கும் பேக் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு போயாச்சு. என் பையன் ரொம்ப மிஸ் பண்ணான் ஸ்கூலில் வர அந்த அவங்களோட செலிப்ரேஷன்ஸ் எல்லாம். ஏன்னா என் பையன் ஃபஸ்ட்டு அல்முனா இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படித்தான். அந்த ஸ்கூலில் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்தியன் ஸ்கூலும் not bad. ஆனால் என்னென்னா அன்ஃபார்ச்சுனேட்லி அவன் இந்த இயர் தான் ஜாயின் பண்ணான். இந்த இயர் ஃபுல்லாகவே ஆன்லைனில் தான் வச்சுருக்காங்க. ரீசன் கேட்டால் எப்போயுமே ஏசி ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கடுத்து உள்ளுக்குள்ளே என்ன வந்து பிஹைண்ட் the back என்ன ரீசன் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஸோ கிளம்பி எல்லோரும் ஸ்கூலுக்கு போயாச்சு. ஸ்கூலுக்கு போனால் என்னோடய கிளாஸ் பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரூச் எடுத்துகிட்டு வந்து எல்லா கிளாஸ் ஸ்டூடெண்ட்க்கும் கொடுத்தா, எனக்கும் ஒன்று கொடுத்தா. அதில் வந்து வத்தானியா அப்படின்னு எழுதியிருந்தது. அப்படின்னா my nation, என்னோடய நாடு அப்படின்னு சொல்லி அர்த்தமாக. ஸோ எல்லாருக்குமே கொடுத்தா. இதுதான் எங்கள் ஸ்கூலோட டெக்கரேஷன் ஆடிட்டோரியமில்.
சவுதி ஃபுட், அதாவது சவுதி அதிகமாக என்ன இன்டேக் பண்ணுவாங்க அது மாதிரி பார்த்து அவங்களோட காவா, டேட்ஸு, அந்த சவுதி ஃப்ளாக் க்ரீன் கலர் பார்த்தீங்களா, ஸோ க்ரீன் கலர்லேயே வந்து கப் கேக்ஸு அந்த மாதிரி நிறைய வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பசங்கள்லாம் கூட மேக்ஸிமம் க்ரீன் ட்ரெஸ்ஸஸில் வந்திருந்தாங்க. இது என் கிளாஸ் பசங்க எல்லாருமே சேம் ப்ரூச் குத்திருந்தோம். நான் குத்திருந்தேன் இல்லையா, இந்த ஒரு பொண்ணு கொடுத்தான்னு சொல்லி அதே ப்ரூச் தான் எல்லாருமே குத்திருந்தோம் யூனிஃபார்மாக. ஸோ அது பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணது, என் கிளாஸில் ஒரு பொண்ணு வந்து இதை கேக் வாங்கிட்டு வந்தா செலிப்ரேட் பண்ணலான்ட்டு தெரியாமல் அது மேலே கை வச்சுட்டேன். ஸோ ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணேன், கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமேன்னு. அண்ட் அந்த பொண்ணு அதை பெருசாக எடுத்துக்கலை. அண்ட் கேக்லாம் கட் பண்ணி என்னோடய கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே நாங்கள் மட்டும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு அந்த நாள் வந்து ரொம்பவே சூப்பராக போச்சு. இங்கே சவுதி அரேபியாவில் ஒர்க் பண்ணுற ஏதாவது ஒரு டீச்சர் கண்டிப்பாக என்னோடய இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், பபாய்.